வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை திமுக ஃபைல்ஸ் இதுக்கு முன்னாடி ஒரு அறிக்கை வெளியிட்டார். அதில் திமுக பற்றி, திமுகவை சேர்ந்தவர்கள் என்னெல்லாம் சொத்து சேர்த்தாங்க, எப்படி அரசியல் வரும்போது எப்படி வந்தாங்க, அதுக்கப்புறம் எவ்வளோ சொத்துக்கள் சேர்ந்ததை பற்றி ஒரு ஃபைல் வெளியிட்டார். எதிர்பார்ப்பை உண்டு பண்ணியதை ஒழிய அது ஒரு பெண்ணும் எதிர்பார்ப்பை நிறைவேற்றியது என்று சொல்ல முடியாது. இப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா, ரெண்டு முக்கியமான ஃபைல் அவருக்கு சிக்கியிருக்கிறதா அவர் சொல்கிறார். ஒன்று, கொல்லிமலை பக்கத்தில் ஒரு வெற்றிலை தோட்டம், அதை அதை வந்து ஒரு அமைச்சர் வாங்கியிருக்காருன்னு சொல்கிறாரு. இன்னொன்று, ஆஸ்திரேலியாவில் ஒரு பெரிய உணவு பதப்படுத்தும் ஒரு ஆலை, இதில் பெரிய முதலீடு பண்ணியிருக்கிறது தமிழ்நாடு அரசை சேர்ந்த, தமிழ்நாடு இப்போ கவர்மெண்ட்டை சேர்ந்த ஒரு அமைச்சர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு பேரும் சேர்க்கிறது உறுதி, இந்த ஃபைல்ஸ் எல்லாம் வெளியிட போகிறேன்னு சொல்லியிருக்காரு. இந்த ஃபைல்ஸ் வெளியிட்டால் இது இதையாவது வெளியிடுங்க, இதை வெளியிட்டாவது கொஞ்சம் சீக்கிரமாக மக்களோட கவனத்தை இது பண்ணலாம், ஈர்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதை அவர் வெளியிடுவதற்கு முன்பு அவருக்கு சிக்கியிருக்கிறது எல்லாமே முக்கியமான ஆதாரங்கள், ரகசிய ஃபைல்கள். இதை எப்படி திமுக சமாளிக்கும்? தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்கள். செய்திகள் தொடர்ந்து உங்களுக்கு வந்து சேரணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல் அந்த இதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.